லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இந்த ஒரு 2-3 நாளாகவே இந்த வஹீதா பேகம் அப்படின்ற ஒரு பெண் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்வீட்டில், அப்புறம் யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. நான் பார்த்ததில்ல.
ஓ ம்
இப்போ இந்த என்னென்னு தேடி பார்த்ததுலேருந்து எனக்கு இது வரைக்கும் ஒரு 20-30 வீடியோ வந்துருச்சுண்ணா.
ஓ
அவங்க என்ன தான் பண்ணாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம்
உங்களுடைய பார்வையில் அவங்க பண்ண இந்த வீடியோ எப்படி, சமுதாயம் எப்படி பார்க்குது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆமாம், நானும் எனக்கு யாருன்னு தெரில, மற்றவங்க போட்டு தான் வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஓடுது அப்படின்ட்டு பார்த்தேன். நம்ம ஆரம்பத்துலேயே சில விஷயங்களை சொல்லிடுவோம். அதாவது இந்த காணொலியில் நம்ம யாரையுமே வந்து எந்த இதுலேயுமே நம்ம வந்து விமர்சிக்கிறது நம்ம நோக்கம் கிடையாது.
இது வந்து ஒரு ஜென்ரலாக சமூக பார்வையில் எப்படி பார்க்குறது, அவ்வளோதான்.
சில ஒரு சமூக ரீதியாக ஒரு பார்வையில் நம்ம இதை இந்த ஒரு உரையாடல் தான் இது.
இதை தவிர்த்து ம்
எல்லாம் அவங்க இவங்களுக்கு எதிராக குறிப்பிட்ட அப்படி இப்படின்லாம் எந்த இதுவும் இல்லை. பொதுவாகவே வந்து இன்றைய சமூக வலைதள காலம், அதில் ஏஐ உலகம், அப்படி கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரியான சில நிகழ்வுகள் நமக்கு நடக்கும். அது மாதிரி தான் அந்த பொண்ணுடைய அது இதெல்லாம் ஏதாச்சும் சர்ச்சையானது. எல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அந்த பெயர் கொண்டவர்கள் பலரும் வந்து அந்த பொண்ணை போய் திட்ட வைக்க அப்படின்லாம் நடந்திருக்கு.
ம் ம்
அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா kadayanallur ஊர் பொண்ணு பேர் வஹீதா பேகம், Kadayanallur ஐ சேர்ந்த பொண்ணு போல இருக்குது.
ம் ம் ம்
சென்னையில் இங்கே தங்கியிருந்து வேலையோ படிக்கிறதோ செய்து போல இருக்குது.
ம்
திருமணமான பொண்ணு அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஊரை சேர்ந்தவர்கள் போட்ட காணொலி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு தகவல்.
ம் ம்
மற்றபடி நம்ம அந்த பொண்ணை அணுகவும் செஞ்சுருக்கோம், நம்ம தகவல் அனுப்பியிருக்கோம்.
ம்
இன்னும் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து வரல.
ம்
ஆக அந்த பொண்ணுடைய காணொலியை போய் நம்ம பார்த்தோம், என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு.
ம்
அது வடிவேலு காமெடி, சில பாடல்களுக்கான நடன அசைவுகள், இந்த மாதிரி தான் அது பண்ணுது.
ம்
என்ன
லிப் மூமெண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம், அது ஒரு மாதிரி பெரிய நிறைய ரீல்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் இப்போ ஏகப்பட்ட ஆபாச இதெல்லாம் இருக்குது. அதுக்கு நடுவில் இந்த பொண்ணு வந்து தனக்கு தெரிஞ்சது மாதிரி இது பண்ணியிருக்கு. அதுகளோட ஒப்பிடும்போது இந்த பொண்ணு செஞ்சுறது ஒன்று எனக்கு பெருசாக ஒன்று தவறாகவே இல்லை, ஒன்று கூட இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஒன்று கூட இல்லை. ம் ம் ம்
ஆனால் தனிப்பட்ட வகையில் இப்போ எங்கள் குடும்பத்தில் இருந்து எனக்கு ஒரு மகா இருக்குது, இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா நான் வந்து எதுக்குமா நமக்கு இதெல்லாம், நம்ம அறிவுபூர்வமான வேலைகள் செய்வோம், இது நமக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய தம்பி பிள்ளைகளோ சகோதரி பிள்ளைகளோ யாரும் செஞ்சால் கூட நான் ஒன்று ஒரு உறவினராக நான் வந்து கண்டிப்பேன், இதை செய்யாதம்மா. இல்லைனா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லுவேன், எதுக்கு இப்போ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அவசியம் இல்லை, இது தேவையான வேறு மாதிரி வழிகளுக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு நம்ம ஒரு உரிமையாக கண்டிக்கலாம்.
ம் ஒரு கைட் பண்ணுறீங்க அவங்கள வந்து.
ஆமாம், அப்படி செய்யலாம்.
ம்
மற்றபடி நான் அந்த பொண்ணை இது போடுது அப்படிங்கிறனால எங்கள் ஊரை சேர்ந்தவர் அல்லது என் சொந்தக்காரன் அல்லது என் சொக்காரன் அப்படின்னு ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை கண்டிக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
ம்
அது செய்யவும் மாட்டோம், நாங்கள் யாரும் செய்ய மாட்டோம். இப்போ பொதுவாகவே எடுத்துக்கிட்டோமே, இப்போ ஒரு எல்லா இந்த ரீல்ஸில் ஆ இஸ்லாமியர், இந்து, கிறிஸ்தவ பொண்ணு எல்லா எல்லா மொழிக்காரங்க எல்லாருமே வந்து அவரவர்களுடைய திறமையை போடுறாங்க. நமக்கு படம் வரைய தெரியும்னா, நம்ம படம் வரைவோம். சிலருக்கு வந்து இந்த மாரியான டப்ஸ்மாஷ் மாரியான இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம்.
அது இன்னை வரைக்கும் அது எப்படி பண்றாங்கங்கிறதே எனக்கு ஆச்சரியமா தெரியும். எப்படி கரெக்ட்டா அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்பவோ, இல்லன்னா அந்த அந்த டயலாக்க்கு ஏத்தாப்புல இவங்க எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியம்.
ம்.
எப்படி போட்டு பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியம் தான் அது.
ம்.
ஆனா ஏதோ ஒண்ணு அவங்களுடைய திறமை அப்படின்னு நம்ம அத பார்த்துட்டு சிலது ரசிக்கும்படியா இருக்குது. சில குப்பைகள்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆபாச இதுகள்லாம் நீங்க ஸ்க்ரால் பண்ணும்போது அது வரதான் செய்யும்.
ம்.
நீங்க பார்த்தும் பார்க்காமலும் கடந்து தான் போய் தான் ஆகணும். அத தவிர்க்கவே முடியாது.
ம்.
அப்போ இந்த மாரியான விஷயங்கள பண்றவங்கள, அது அவர்களுடைய விருப்பம் சார்ந்தது.
ம்.
நம்ம யாரும் யாரையுமே வந்து நம்ம கண்டிக்க முடியாது.
இல்லை, நீங்கள் வந்து இது என்ன சொல்கிறீங்க, பெண்ணோ ஆணோ ஒரு தன்னுடைய திறமையை வளர்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்காது இருக்கும்போது இந்த சமூக வலைதளங்கள் அவங்களுக்கு உதவுது.
ஆமா. ஆமா.
இதன் மூலயமா அவங்க பயனடைகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம்.
ம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒரு சுய ஒழுக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்க ஏற்றுக்கொள்கிற அந்த மார்க்கத்தில் இந்த மாதிரியான ஒரு சில ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதை எல்லாருமே கடைபிடிக்கிறாங்க.
சரி.
ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பொது வெளியில் நடந்துக்கிறது இது எங்களுக்கு சங்கட்டமாக இருக்குது.
என்ன சங்கடமா இருக்கு? இல்லங்க, இப்போ நான் வந்து ஒரு இந்துவா இருக்கிறேன். இந்து இல்ல, நான் இந்து கிடையாது.
ம்.
ஸோ உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்.
நான் ஒரு சைவன் அல்லது நான் ஒரு இந்து, நான் இல்ல கிறிஸ்தவன் நான் இருக்கிறேன் அப்படின்னா, எனக்குடைய வழிபாடும் இறையர்களுடைய தொடர்புங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமானது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
நான் ஒரு மார்க்கத்தை ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிறனால, நான் எல்லாருக்கும் ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
என்னுடைய வாழ்க்கை நான் வந்து இன்னைக்கு வீட்ல வந்து பணம் இல்லன்னா, நீ மார்க்கத்துக்காரன்னு சொல்றேன், இல்ல என் மதத்துக்காரன்னு சொல்றவன் வந்து என் வீட்ல வந்து எனக்கு குடுத்து எதுவும் உதவ போறது கிடையாது.
ம். ம்.
அன்றாடம் உழைத்தால் அவர்கள் வயிற்றில வந்து அடுப்பு எரிய போது, அவங்க சாப்பிட போறாங்க, உழைக்க போறாங்க. இதுதான் இது.
ம்.
அப்போ நம்ம ஒரு ஒரு இந்த சாதிக்காரங்க, இந்த மதத்துக்காரங்க, இந்த மொழிக்காரங்க அப்படிங்கிறனால ஒருத்தங்க மேல ஆதிக்கம் செலுத்த முடியாது. இப்போ அந்த பொண்ணு காணொளி போடுது. நேரடியா வருமே அந்த பொண்ணு காணொளி போடுது.
ம்.
இப்போ அந்த பொண்ணு இஸ்லாமிய வஹீதா பேகம் அப்படி இல்லாம, அந்த பொண்ணு வந்து ஏதாவது ஒரு மாரியம்மாள், இல்லன்னா வந்து சுனிதா, இல்லன்னா ரோசி அப்படின்னு ஏதோ ஒரு பேர் வச்சுக்காங்களேன்.
ம். இதோ ம். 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 ம்.
அந்த பொண்ணு காணொளி போடுது. நம்ம பார்ப்போம், ரசிச்சுட்டு போவாங்க. பார்க்காதவங்க பார்க்காத விருப்பம்.
ம்.
அது அவங்களுடைய விருப்பம்.
ம்.
பார்த்துட்டு போவாங்க. இப்போ அந்த பொண்ணு ஒரு இந்து பொண்ணா இருக்கிறதுனால, ஒரு இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் அல்லது இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பிள்ளைகள்லாம் இப்படி ஆடுது அப்படின்னு எங்கேயாவது வருத்தப்பட்டுருக்கீங்க, பார்த்துருக்கீங்க?
ம். ம். வருத்தப்படுவோம். எப்படின்னு கேளுங்க, வருத்தப்படுவோம்.
பா ம்.
இருங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த உடை வந்து ஒரு சிலருக்கான அடையாளமாக அப்படி இருக்குதுல்ல.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி நீங்கள் சொல்கிற இன்னொரு மார்க்கத்துலேயும் ஒரு விதமான வேற ஏதோ ஒரு வண்ணங்கள் கூடிய ஒரு உடை ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. அந்த அடையாளத்தோடு யார் பண்ணாலும் அதையும் தவறுன்னு சுட்டி காட்டியிருக்காங்க.
ம்.
அவங்க எந்த இந்த மத இந்த அடையாளங்கள் எதுவும் இல்லாமல் பண்ணால் பிரச்சனை கிடையாது.
இல்ல நான் கேட்கறது தெளிவா கேளுங்க. அதாவது தெளிவா கேளுங்க. இல்ல மத அடையாளம்ங்கிறது உங்களுடைய சொத்தான்னு கேட்கிறேன். நான் நெத்தியில குங்குமம் வைக்கிறது, திருநீர் பூசுங்கிறது என்னுடைய விருப்பம் சார்ந்தது.
ம். ம்.
நான் திருநீர் பூசிட்டதுனாலே நான் வந்து உங்களுடைய மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நீங்க எப்படி முடிவுக்கு வர முடியும்? நீங்க நீங்க வந்து என்ன கண்டிக்கிறதுக்கான உரிமைய யார் குடுத்தா உங்களுக்கு?
இல்லை, அதுக்கு வந்து ஒரு சிதைவை நீங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல.
இப்போ உதாரணமா எடுத்துக்கங்களேன்.
ம். ம்.
இப்போ ஒரு இந்து பையன், இல்ல இந்து பொண்ணு அவர்கள் வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னா, அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எதிர்க்கலாம்.
ம்.
நம்ம இதனால தான் சாதி விஷயங்கள்லயுமே இந்த விஷயத்த பேசுறோம். அந்த குடும்பத்தைச் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்ய விரும்புறாங்க, காதலிக்கிறாங்க. அவர்கள் வந்து வீட்ல சொல்றாங்க, பிரச்சனை ஆகுது, ஒத்துக்க அது குடும்ப நடைமுறையில நிறைய நிறைய சிக்கல் இருக்கு.
ம். ம்.
ஒரே சாதிக்குள்ளேயே பல சிக்கல்கள் இருக்கு.
ம்.
அப்போ வெவ்வேறு சாதியா இருந்தாலும் சிக்கல் வருது. வெவ்வேறு மதங்களா இருந்தாலும் சிக்கல் வருது.
ம். ம்.
என்னன்னா, அந்த பழக்கவழக்கங்கள், அவர்களுடைய தொடர்பு, வெறுமனே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றதுனால அந்த வெறுமனே அது மட்டும் கிடையாது.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி ஒரு குடும்ப தொடர்பு, இணக்கம் எல்லாமே இருக்கு.
ம்.
வர்க்க ரீதியான நிலை இருக்கு. எல்லாமே பார்க்கறனால தான் இந்த ஒரு முரண்கள் வருது.
ம்.
அடிப்படையில இதுதான். வர்க்க நிலை, மொழி, அவங்களுடைய உணவு பழக்கம், இது எல்லாமே கோவில், வழிபாட்டு முறை எல்லாமே தொடர்புல இருக்கு.
ஓகே. ம். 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 ஒரு தனி மனிதனுக்கான உரிமை இருக்குன்னு சொல்ல வரீங்க. அதை எதுவும் தலையிடுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்றீங்க.
உரிமை இல்ல, அததான் இந்துக்கள்ல யாருமே வந்து இந்த மாரி ஒரு பொண்ணு டான்ஸ் போட்டு ஆடுதுன்னா, அத வந்து பார்ப்பான், இல்லனா வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு வேற மாரி மதம் சார்ந்ததா அத எடுத்துக்க மாட்டான்.
ம். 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 ம்.
அதே மாரி கிறிஸ்தவர்களும் அப்படி எடுத்துக்க நான் பெரிய அளவுல பார்த்தது கிடையாது. கிறிஸ்தவர்களும் யாரும் வந்து இது வந்து கிறிஸ்தவ சிலுவைய கழுத்துல போட்டுக்கிட்டு இப்படி பண்றியே வைக்கன்னு யாரும் சொன்னது கிடையாது.
ம். ம்.
ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் ஒரு பொது தளத்தில, ஒரு இடத்துல ஒரு புர்கா அணிந்த ஒரு பெண் வந்து இன்னொரு ஒரு ஆணோடைய பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நிறைய காணொளிகள் வந்திருக்கு.
ம். பார்த்துருக்கேன். ம்.
நிறைய இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து தங்களுக்கு வந்து இது வந்து கிடைத்த வந்து உரிமை அப்படிங்கிற நெனப்புல போய் அந்த பிள்ளைகிட்ட போய், "நீ யாரும்மா?
ம். ம்.
எதுக்கும்மா இவங்க கூட சுத்துற, வைக்கிறன்னு" கேட்கிற இது இருக்கு. அவங்க நண்பர்களா பேசிக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் அந்த பொண்ணை நான் தெளிவா சொல்லிர்றேன்.
இல்ல, நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது.
அந்த பையன் அந்த பொண்ண பொது இடத்துல அடிக்கவோ, மிஸ்பிஹேவோ பண்ணும்போது 3வது நபரா நம்ம கேட்கலாம்.
ம். அதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதுக்கு யாருக்கும். ம்.
அதுக்கு நான் முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆனா கண்டிக்கலாம்ல, ஏதாவது ஒண்ணு அறிவுரை சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல.
நான் முஸ்லீமா இருக்க வேண்டியதில்ல.
ம்.
நான் சக மனிதனா இருந்தா போதும்.
ம்.
ஒரு கட்டுன ஆண், திருமணம் செய்த ஆண் தன் மனைவியை பொது இடத்துல அடித்தால் கூட, அதுக்காக வீட்ல வச்சு அடிக்கிறதுக்கு அனுமதி என்ன அப்படி இல்ல.
ம். ம்.
பொது இடத்துல நம்ம கண் பார்வையில படுது. அது ஒரு அநீதியா இருக்கு அப்படின்னா, நம்ம போய் குறுக்க புகுந்து தடுக்கலாம். தேவைப்பட்டா அந்த ஆணுக்கு 4 அப்பு அப்பு கூட அப்பலாம்.
ம். ம்.
இது இது இருக்கு.
ம்.
ஆனால் ஒரு மதத்தைச் சேர்ந்த தன் மதத்தைச் சேர்ந்த பெண் அப்படிங்கிறனால, ஒரு இன்னொரு ஆணோட பேசிக்கிட்டுறதுக்காக நான் போய் அத குறுக்க புகுந்து, "யாரும்மா நீ?
ம். ம்.
எதுக்கும்மா இவன்ட்ட பேசிக்கிட்டு இருக்க? என்ன லவ் பண்றீங்களா?" அப்படின்னு அவர்களுடைய தனி உரிமையில தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது. ஆனா இந்த புரிதல் வந்து பெருவாரியா வந்து வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது.
ம். ம்.
இத நம்ம வருத்தத்தில இருந்தா சொல்றோம்.
ம்.
இதுலயும் கூட வந்து கமெண்ட்ல வந்து கொஞ்சம் பேர் கதறுவாங்க. அதுவும் தெரியும்.
ம். ம்.
அத வந்து அப்படி கேட்கறதுக்கு உரிமை இல்ல.
ம்.
தயவுசெய்து சமூக பார்வையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அதான் நமக்கு வருத்தம் தான்.
ம்.
இப்போ நம்ம வீட்டு பிள்ளை இந்த மாதிரி பண்ணால் நமக்கும் வருத்தம் தான் இருக்கும், நம்ம கண்டிக்கலாம். ஆனால் நான் கண்டிக்கிறது வேற, என் மதத்தை சேர்ந்தவன் அல்லது என்னுடைய சாதியை சேர்ந்தவன் அல்லது என் மொழியை சேர்ந்தவன் சொல்லிட்டு எனக்கும் என் குடும்பத்துக்கும் நேரடி தொடர்பு இல்லாத ஏதோ ஒருத்தன் வந்து இந்த என் வீட்டு பொண்ணை வந்து கண்டிக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்கிறேன். அவ்வளோதான் எளிமையான விஷயம்.
சார், நேரடியாக இதில் ஒன்று கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கிறித்துவத்தில் வந்து ஒரு கன்னியாஸ்திரியோ ஒரு பாதிரியாரோ அவர்களுக்கான ஒரு உடை இருக்குது.
ம். ம். ம்.
அவர்கள் தவறாக நடந்துக்கும் போது நீங்கள் ஒரு கிறித்துவராக நீங்கள் இந்த மாதிரி உடை அணிந்து இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
ஒரு இந்துல வந்து ஒரு காவி உடை அணிஞ்சிட்டு செஞ்சால் நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அதே தானே இஸ்லாமியர்களும் கேட்குறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு குல்லா போட்டுட்டு பண்ணாவோ அவங்களுடைய மத அடையாளங்களை வந்து இந்த பொருள் அவங்க பயன்படுத்தி நீங்கள் பொது வெளியில் பண்ணுறீங்கன்னும் போது தவறு தானே?
ம். அதாவது எது எது கேட்கப்படக்கூடியது அப்படின்னு, எது கேட்கப்படக்கூடியது அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
கிறிஸ்துவ ஒரு இந்த அந்த பாதிரியாரோ இல்லைனா உடை அணிந்ததோ அல்லது வேறு ஏதோ மிஸ்பிகோ பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் நடக்குது அப்படின்னா வேற.
ம். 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 ம்.
இப்போ நித்யானந்தா காவி உடை அணிஞ்சிக்கிட்டு அவர் ஒரு இதில் மாட்டினார், அது விமர்சனத்துக்குரியது.
ம். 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 ம்.
ஆனால் இந்த மாதிரியான தனிநபர்களுடைய விருப்பம் சார்ந்த செயல்பாடுகள், தனிநபர்களுடைய காதல், திருமணம் இதுக்குள்ள எல்லாம் நம்ம தலையிட முடியாதுங்கிறேன்.
ம்.
அதுவும் கூட வந்து பொது தளத்தில் நம்ம விமர்சிக்கலாமே வெளியே.
ம்.
இப்போ தேவநாத குருக்கள் கோயில் கருவறையில் வச்சு ஆபாசமாக ஒரு இதை நடந்தார், வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாரு.
ம். ம்.
இப்போ அது வந்து விமர்சனம். ஏன்னா ஒரு கோயில் பூசாரி இந்த வேலையை செய்கிறேன்னு எல்லாரும் அப்புற அளவுக்கு அது மாறுதில்ல, அது வேறு.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு இந்து பெண் அல்லது ஒரு இந்து ஆண் அவன் வந்து ஒரு ரீல்ஸ் போடுறாங்க, அந்த பொண்ணு ஒரு ரீல்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறனால நான் இந்து நான் கிறிஸ்தவன் அப்படிங்கிறனால அந்த பொண்ணோட போய் இப்படி வந்து இந்துவாக இருந்துட்டு நீ இதை செய்கிறியே அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். சரிங்க. ம். ம்.
பெருவாரியாக சொல்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் இஸ்லாமிய இளைஞர்களில் மட்டும்தான் இந்த சிக்கல் இருக்குது. பெருவாரியாக அதை என்ன சொல்கிறாங்க, அந்த பொண்ணை இப்போ அந்த பொண்ணு சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்க, இவ்வளோ நம்ம டெப்த்தாக அவ்வளோ போக வேண்டியதே இல்லை.
ம்.
அந்த பொண்ணுடைய காணொலி பார்த்தா அது ஒன்றும் ஆபாசமாலாம் ஒன்றும் பெருசாக பண்ணதை சாதாரண ஒரு இடம் டஸ்மா அது அவங்களுக்கு பிடித்த மாதிரி அது பண்ணிக்கிட்டு இருக்கு.
சாதாரணமாக அவங்க என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஜாலியாக டான்ஸு அப்படின்னு இருக்காங்க, அவ்வளோதான். ம்.
இப்போ அந்த பொண்ணு சரியான பொண்ணா, நல்ல பொண்ணா, கெட்ட பொண்ணாங்கிறதெல்லாம் விவாதத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த பொண்ணுடைய கேரக்டர் எல்லாத்தையும் இது பண்ணி காலி பண்ணி போட்டு பேச ஆரம்பித்த உடனே அந்த இப்போ kadayanallur இல் போய் அவங்க வீட்டில் போய் பேசியிருப்பதாக அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை, அந்த பொண்ணு சொல்கிறாங்க.
ம். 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 இல்லை, அதுக்கு வந்து இந்த பெண் வந்து அந்த ஊரில் என்ன நடந்துச்சு அதுதான் இந்த பொண்ணு. ம்.
எங்கள் அம்மாவை போய் வந்து மிரட்டுறாங்க, வச்சுருக்காங்க. இதனால் நான் இப்படி டப்ஸ்மாஸ் இப்படி வீடியோலாம் போடுறதுனால அந்த Kadayanallur உடைய ஊர் மானம் போகுது அப்படின்னு சொன்னதாகவும் அந்த அந்த அம்மா இந்த பொண்ணுக்கிட்ட சொன்னதுனால இந்த அம்மா இந்த பொண்ணு வெறியாகி போய்
ம். ம். இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த பெண் வந்து அந்த ஊரை பற்றின நிறைய குற்றச்சாட்டுகளை அங்கே பொது வெளியில் வச்சுருக்காங்க அப்படின்னு.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து எப்போ வந்ததுன்னா, இந்த பொண்ணு போடுறத வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து இது பண்ணுறாங்க, விமர்சிக்கிறாங்க, வைக்காங்க, இப்படி kadayanallur மானத்தை வாங்குறிய வைக்கன்னு பண்ணி பண்ணி அவங்க அம்மாட்ட போய் புகாராக சொன்ன உடனே அவங்க அம்மா இந்த பொண்ணை சத்தம் போட்டிருப்பாங்களோ அல்லது அந்த அவங்க அம்மா தகவல் சொன்னாங்களோ ஏதோ ஒன்று, இந்த பொண்ணு வந்து அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த பொண்ணு இறங்கி அடிக்குது.
ம். கேட்குறாங்க அவங்ககிட்ட. ம். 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 ஓஹோ.
Kadayanallur இல் என்னெல்லாம் நடந்துச்சு, யார் எங்கே இருந்தா, என்ன வச்சா, என்ன கம்பெனி சிகரெட்டு, என்ன கொலை நடந்து, இதிலெல்லாம் போகாத மானம் நான் ஒரு ரீல்ஸ் போடுறதுனால போகுதா அப்படின்னு பொண்ணு கேட்குது.
இப்போ அந்த பொண்ணை வந்து வெறியேற்றி விட்டாங்க, தூண்டி விட்டாங்க. இதுதான் சிக்கலுங்கிறேன். அது பாட்டுக்கு தன்னியல்பா அந்த பொண்ணு எந்த ஊருன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அதோடைய ஸ்டேட்டஸில் kadayanallur னு சொன்னதில்லை, வச்சதில்லை. அது பாட்டு இயல்பாக இருக்குது. இந்த உரிமை எடுத்து நான் வந்து அந்த இடத்துல தலையிட, அந்த புர்கா போட்டிருக்கனாலே அந்த பொண்ணுலையே நான் வந்து கண்டிக்கிறதுக்கு உரிமை உள்ளவன்னா நான் நினைக்கிறேன்ல, அந்த மனநிலை தவறானதுங்கிறேன்.
இல்லைப்பா, பொதுவாக பெண்கள் வளர்ச்சி, நீங்கள் சொல்கிறது புரியுது. பெண்கள் வளர்ச்சி அடைந்து மேலே வரணுன்றது இப்போ இருக்கிற ஒரு கொள்கை தான் இந்த காலகட்டத்தில். இந்த மாதிரியான பெண்கள் வளரணும் அப்படின்றது ஒரு. ஆனால் இதே மாதிரி உடை அணிந்து அந்த சமூகத்தில் வர பெண்களே யாருமே அவங்கள வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுமே அதை எதிர்த்தானே
அதுதாங்க. இப்போ நம்மளும் வந்து இதை ஆதரிக்கல. இந்த ரீல்ஸ் போட்டது நான் தனிப்பட்ட வகையில் நானும் விரும்பலை, எனக்குமே இது பிடிக்காது, நானும் விரும்பலை. ஆனால் அந்த பெண்ணுடைய உரிமை அப்படிங்கிறதுல சொல்கிறேன். பொதுவில் ஒருத்தவங்க அணிகிற உடை குறித்து நமக்கு கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம பார்க்கலாமோ ரசிக்கலாமோ இல்லை பிடிக்கலாம் மூஞ்சி திருப்பிட்டு போகலாம், அவ்வளோதான். ஆனால் பொதுவாக நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது கண்ணியமாக உடை அணியுங்க அப்படின்னு தான் சொல்லாமல் வெளியே நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுதான் யதார்த்தம். இந்த புரிதல் இல்லை. இப்போ இதுக்கு இந்த பொண்ணு விவகாரம் இப்போ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சில ஆண்டுகள் இருக்கும், ஒரு அம்மா இதே மாதிரி ஒரு இஸ்லாமிய அம்மா, அவங்களும் இதே மாதிரி நாகரிகமாக தான் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து அந்த பொண்ணு இது மாதிரி ஜமாத்துலலாம் புகார் கொடுத்து வச்சு அது பண்ணி கடைசியில் அந்த பொண்ணும் அவங்க வீட்டுக்காரரையும் டைவர்ஸ் பண்ண வச்சுட்டாங்க. இப்படி விளையாட வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறேன். இது அந்த கணவர் அந்த மனைவியை கூப்பிட்டு பேசலாம். ரெண்டு பேரும் வாழ்க்கை இணைய பந்தத்தில் இருக்காங்க. அந்த மனைவியும் கணவரும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயத்தை தங்கள் மதத்தை சேர்ந்தவர் என்பதனால ஊர் கட்டுப்பாடு ஜமாத்து கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி அதில் மூக்க நுழைக்கிறீங்கல்ல, அது தவறுங்கிறோம். இந்த தவறு வந்து தொடர்ந்து ஜமாத்துகள் வச்சிருக்கிறவங்க அது வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை எளிமையை சொல்ல போனால் இந்த நிலை வந்து ஜமாத்துகளோட இது 18 பட்டிக்கு நாட்டாம கட்ட பஞ்சாயத்து மாதிரி தான். செம்பை தூக்கிட்டு ஆலமரத்தடியில் உட்காந்துட்டு பஞ்சாயத்து போடுவாங்களா படத்தில், பழைய 90கள் படத்தில், அதே மாதிரி இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா அது ஒரு குறுகிய மக்கள் தொகை உள்ள இதாக இருக்குது. அது எளிதாக வந்து அவர்களை வந்து கனெக்ட் ஆகக்கூடியதாக இருக்குது. யார் எல்லாருமே ஜமாத்துக்குள்ளே அடக்கமாகறாங்க, ஒன்று ஒன்று தொடர்பாக இருக்காங்க. அப்போ அதை வச்சு அவர்கள் மிரட்டுறாங்க, மறுமை இறுதிச் சடங்கு அதுக்கெல்லாம் வரமாட்டோம் வைக்க மாட்டோம்ங்கிறாங்க. இதே விஷயம் தான் அன்றைய நிலையில் சாதி கட்டுப்பாடு, ஊர் கட்டுப்பாடு, 18 பட்டி நாட்டாம கட்டுப்பாடுன்னெலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒழிச்சாச்சு இல்லை. ஆனால் இதை மட்டும் வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இது வருது. ஒருத்தங்க இப்போ ரீல்ஸ் போட்டாங்கனாலே அவங்கள பற்றி கண்டித்து அவங்கள ஆபாசமாக பேசி வச்சு அதில் அந்த பொண்ணு கேட்குற மாதிரி தான். இப்போ நான் மற்ற பிள்ளைகள் ஆடுற ஆபாச ரீல்ஸ் எல்லாம் உட்காந்து ரகசியமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு விட்டு இதை வந்து கண்டிக்கிறீங்களே அப்படின்னு இந்த பொண்ணு கேட்குது. அதில் நியாயம் இல்லாமலாம் இருக்குது.
நிறைவாக இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரியான விளிம்பு நிலை மக்கள், அதாவது இந்த வர்க்க நிலையில் அதிகமாக மிகப்பெரிய பணக்கார நிறைய பெண்கள் இருக்காங்க. இதில் வந்து மும்தாஜ் போன்றவர்கள் நிறைய பெண்கள் வந்து படம் நடிச்சிருக்காங்க, அவங்க நிறைய ஆபாசமாக நடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் நாங்கள் பண்ணும்போது ஒரு மொபைலில் நாங்கள் வீடியோ போடும்போது தான் எங்களை வந்து கண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி தடுக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்கள யாரும் போய் கேட்கறதில்ல, அவங்க அதிகார வர்க்கத்தோடு இருக்காங்க, அவங்கள யாரும் கேட்கறதில்ல.
ஆமா. ஆமா. மும்தாஜ் இல்ல மற்ற நடிகைகள், இஸ்லாமிய நடிகைகள் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். ம்.
அங்கே அமைதியாக இருந்துருவாங்க.
ம். ம்.
இன்னொன்று, அதிகார மையத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி மேலே போகிறவங்கள இது பண்ணுறது அப்படிங்கிறது அவர்கள்ட்ட குரல் எடுபடாததுனால அமைதியாக கடந்து போயிடுறாங்க.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மற்ற பெண்களை விட
இன்னொன்று, நான் இந்த இந்த முறையை வந்து நான் ஆதரிக்கவில்லை.
ம்.
அதாவது சிந்தனை ரீதியில் ஒரு பெண்ணிய விடுதலை என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை எல்லாருக்கும் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நான் புரிதலில் வச்சுக்கிட்டது.
ம்.
உடையை வந்து குறைச்சி போடுறது, கவர்ச்சியாக உடை அணிவது, இது வந்து சுதந்திரமாக நான் கருதவில்லை. எண்ணத்தில் சிந்தனையில் கம்பீரமாக இருப்பது அப்படிங்கிறது. அதுக்காக அந்த ராமசாமியார் சொன்ன மாதிரி இந்த ஆம்பளை மாதிரி கிராஃபட்டிக்கா மீசியை வச்சு கேட்குற அது வந்து பெண்ணிய விடுதலை இல்லை. அது அதுதான் அந்த கல்லை ஒழிக்கிறதுக்கு தென்னை மரத்தை வெட்டின கூத்து தான் அது.
ம். ம்.
கற்பு பறிய அறுத்து அறுத்து போடுங்கிற மாதிரிலாம் பண்ணுறது இருக்குல்ல, அதை நான் இல்லை. சிந்தனையில் ஆணுக்கு ஆணை விட எந்த வகையிலும் பெண் குறைந்ததில்லை. ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம். ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் தான்.
ம்.
அப்படி சிந்தனையில் விடுதலை அடைவதும் சிந்தனையில் பலமாக இருப்பதும் தான் பெண்ணிய சுதந்திரமாக என்னுடைய தனிப்பட்ட பார்வை.
ம்.
இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இது ஓகே, அப்படி பாசிங் க்ளவுடில் கடந்து போகிறது விஷயம் தானே இல்லையா?
ம்.
அவங்க பிடிச்சிருக்கு போடுறாங்க.
ம்.
இதில் பற்றி நான் வந்து அவங்கள வந்து இப்போ போடாதேன்னு கருத்து சொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது. என் வீட்டு பிள்ளையாக இருந்தால் நான் 4 அட்வைஸ் பண்ணலாம், செய்யாத அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் என் வீட்டு பிள்ளைய வந்து என் ஜாதிக்காரன், என் சொந்தக்காரன், சொக்காரன் சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் வந்து என் வீட்டு பிள்ளை விஷயத்தில் வந்து தலையிட அனுமதிக்க மாட்டேன். இதுதான் இது. இந்த விஷயத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் புரிதல், கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரியான புரிதலுக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. அது அந்த பெண்ணுடைய உரிமை.
ம்.
அந்த பொண் இஸ்லாமிய உடை அணிந்து போடுவது என்பது அவருடைய விருப்பம். அவங்க பொண்ணு அது கண்ணியமான உடையோட தான் போடுது, கண்ணியமாக தான் அது வந்து ரீல்ஸ் போடுது.
ம்.
இதை வந்து அதை மச்சிட்டு அந்த உடையோட போட்டு ஆபாசமாக ஏதாவது பண்ணால் கூட வந்து நம்ம அதில் வந்து ஏதாவது சொல்லலாம்.
ம்.
அப்படியும் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. பிறகு எதுக்கு தேவையில்லாமல் போய் அந்த பிள்ளையை சீண்டி விட்டு வெறியேற்றி இப்போ அது பூரா kadayanallur கதைகளெல்லாம் அது போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு ஊருன்னு இருந்தால் எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரியான சம்பவம் நடக்க தான் செய்யும். இப்போ அந்த பிள்ளையை நீங்கள் போய் கேரக்டரு காலி பண்ண போய் அந்த பொண்ணு பதிலுக்கு போட்டு அடிக்குது.
அசஸ்மெண்ட்.
இது ஒரு சிக்கலான இது. ஒரு ஜனநாயகத்தன்மைக்கான சூழலை நோக்கி இஸ்லாமிய, குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் இன்னும் வந்து அந்த பக்குவ நிலைக்கு வரல அப்படிங்கிற ஒரு யதார்த்த வருத்தத்தை பகிர வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா வழிபாட்டு
இப்போ நீங்கள் சொல்கிறத இவ்வளோ கேட்டதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, மற்ற பெண்களை விட இஸ்லாமிய பெண்கள் தான் இன்னும் அவங்க வளர்ச்சி அடையணும், இன்னும் அவங்க வந்து பொதுத்தளத்தில் வரணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ம். இல்லை, அது நிறைய கட்டுப்பாடுகள் வச்சுருக்காங்க மத அடிப்படையில்.
நிறைய கட்டுப்பாடுக்குள்ள அவங்க இருக்காங்களா அப்படின்னு.
பொதுவாக இந்து மதத்தை சேர்ந்த, இந்து மதம்ங்கிறது ஒரு ஆர்கனைஸ்டு மதம் கிடையாது.
ம்.
அதை வந்து இவர்களாக உருவாக்கிய மதம். இங்கே வெவ்வேறு மதங்களுடைய கூட்டு தொகுப்பாக தான் இருக்குது.
ம்.
இவர்களுக்கு கோட்பாட்டு ரீதியான வழிபாட்டு முறை எதுவுமே கிடையாது இங்கே.
ம். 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 ம்.
அதனால் யாரும் யாரையும் வந்து கட்டுப்படுத்த இது பண்ண முடியாது. ஆனால் மற்ற மதங்களில் கிறிஸ்துவத்திலையும் இஸ்லாமியோ இவர்களுக்கு மதத்தின் கோட்பாடுகள் இருக்குது, ஆர்கனைஸ்டாக இருக்குது.
ம். அவங்க ஆர்கனைஸ் ஆகியிருக்காங்க அவங்க.
அவர்களுக்கு வழிமுறை என்னென்ன செய்யணும் என்னங்கிற வழிமுறைகள் வைக்கப்பட்டிருக்கு.
ஆனால் இவ்வளோ கட்டுப்பாடுகள் கிறித்துவத்தில் இல்லையாண்ணா?
இல்லை, கிறிஸ்துவம் வந்து மண்ணுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சிக்கிறது. இஸ்லாமியர்கள் அந்தந்த நிலத்துக்கேற்ற இஸ்லாமியர்கள் அதை வந்து தங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கேரளாவில் இருக்க இஸ்லாமியர்கள் இதை வந்து சகஜமாக கடந்து போயிடுறாங்க.
ம். ம்.
அவங்க இவ்வளோ தீவிரமாக இருக்கிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் கேரளாவில் ஏதோ போடுற ஒரு ரீல்ஸ் போடுற ஒரு இஸ்லாமிய பிள்ளைய தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இவன் வந்து திட்டிக்கிட்டு இருக்கான்.
எதிர்க்கிறது.
அந்த பிள்ளைகள் போகடான்ட்டு அது கடந்து போயிடுது. சிக்கல் புரியுதா இல்லையா? இங்கே இன்னும் வந்து மாற வேண்டிய தேவை இருக்குது. அல்லது இவர்கள் வந்து அரபு தேசத்துக்கு போகிறாங்க, அங்கே உள்ள சூழல் பார்த்துட்டு அதே மாதிரியே இங்கே வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சமூக சிக்கல் தான் இது.
ம். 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 ம்.
அப்போ இளைஞர்கள் இஸ்லாமிய சமூக இளைஞர்கள்ட்டம் தான் வந்து மாற்றம் வரணும். சமூக தளங்களில் நடக்கிற சீரழிவுகளை பொதுவாக நம்ம எல்லாருமே கண்டித்து பேசலாம், அது வேற.
அது வேற.
ஆனால் என் மதத்தை சேர்ந்த பொண்ணு, அதனால் நான் வந்து கண்டித்து பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு நான் நினைக்க முடியாதுங்கிறேன். இவ்வளோதான் எளிமையாக சொல்கிறதா இருந்தா இதுதான் இது.
ம்.
அதே மாதிரி என் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு அப்படிங்கிறனால அவங்க விஷயத்தில் தலையிட்டு அவங்க குடும்பத்தை பிரித்து விடுற அளவுக்கு, டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விடாதீங்க. அது மாதிரி என் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு பொதுத்தளத்தில் வந்து வேற ஒரு ஆடவரோட பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால போய் அதுக்குள்ளே புகுந்து போய் நான் நாட்டாமை செய்கிறதுக்கான உரிமையெல்லாம் கிடையாது. ஒருத்தர்லாம் ஏதோ ஒரு வீடியோ ஒரு அருந்ததியர் பையனை போட்டு அடிப்பார் ஒரு இஸ்லாமியர், பார்த்துருப்பீங்க.
ம். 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 பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் என்ன உரிமை இருக்குது?
பார்த்துருக்கேன். ம். உனக்கு என்னடா வேலை, நீ ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு.
அதான் அந்த பையனை சாதியை சொல்லி கூட பேசி அவர் அடிப்பார்.
ம்.
அதனால தான் நமக்கு அந்த பையன் என்ன சமூகம்னு தெரியுது.
ம்.
அதெல்லாம் எப்படி வந்து இதாக ஜனநாயகமாக மாறுது? அப்படி அந்த பையனால் அந்த பொண்ணு பாதிக்கப்படுது அப்படின்னு அந்த பையனை தூக்கி போட்டு மிதிக்கலாம். நம்ம மொழி, நம்ம மதம், நம்ம சாதி அப்படிங்கிறதுனால நம்ம அதில் மூக்க நுழைக்கிறது அவசியம் கிடையாது அப்படிங்கிற புரிதல் எல்லாருக்கும் வர வேண்டியது இருக்குது. தமிழகத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கும் வரணும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.